திருக்குறள் அறத்துப்பால் இல்லறவியல் அதிகாரம் 24. புகழ்.
ஈதல் இசைபட வாழ்தல் அது அல்லது ஊதியம் இல்லை உயிர்க்கு.
இல்லாதவர்க்கு கொடுத்து உதவும் குணமும், அதனால் அடையப்பெறும் புகழையும் விட, மனித உயிர்க்கு ஆக்கம் தரவல்லது வேறொன்றும் இல்லை.
உரைப்பார் உரைப்பவை எல்லாம் இரப்பார்க்கு ஒன்று ஈவார்மேல் நிற்கும் புகழ்.
போற்றுவோர் போற்றுவன எல்லாம், இல்லாதவர்க்கு கொடுத்து உதவுபவரைக் குறித்து சொல்லப்படும் புகழே ஆகும்.
ஒன்றா உலகத்து உயர்ந்த புகழல்லால் பொன்றாது நிற்பது ஒன்று இல்.
அழிவற்றதும் உயர்வானதுமான புகழைத் தவிர இவ்வுலகில் நிலைத்திருக்கக் கூடியது வேறெதுவும் இல்லை.
நிலவரை நீள்புகழ் ஆற்றின் புலவரைப் போற்றாது புத்தேள் உலகு.
இனிவரும் உலகம் தம்மில் வாழும் அறிவார்ந்த பெருமக்களைப் போற்றாமல், நிலத்தில் நெடுங்காலம் நிலைத்து நிற்கவல்ல புகழ் கொண்டோரை மட்டுமே போற்றிக் கொண்டாடும்.
நத்தம்போல் கேடும் உளதாகும் சாக்காடும் வித்தகர் கல்லால் அரிது.
துன்பத்தினால் வரும் வலியிலும் தன் புகழ் வளர்ப்பதும், தன் சாவின் போதும் அப்புகழை நிலைநிறுத்துவதுமான வலிமையானது, அறிவாற்றல் மிக்கவர்க்கே உரியது, மற்றவர்க்கு அது அரிதான செயல்.
தோன்றின் புகழொடு தோன்றுக அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று.
இவ்வுலகில் பிறந்தால் நிலைத்த புகழோடு வாழ்ந்திடல் வேண்டும். அவ்வாறு புகழ் நிலைக்க வாழத் தவறின், இவ்வுலகிற் பிறத்தலினும் பிறவாமை நன்று எனலாகும்.
புகழ்பட வாழாதார் தம்நோவார் தம்மை இகழ்வாரை நோவது எவன்?
புகழோடு வாழ இயலாதவர்கள் அதற்காகத் தம்மைத் தாமே நொந்து கொள்ள வேண்டும். அதை விடுத்து தம்மை இகழ்வோர் மீது வருந்துதல் எதற்கு?
வசையென்ப வையத்தார்க்கு எல்லாம் இசை என்னும் எச்சம் பெறாஅ விடின்.
தமக்குப் பின் எஞ்சி நிற்கவல்ல புகழ் எனும் அருஞ்செல்வத்தைப் பெறாமல் போனால். அது அவரது வாழ்வின் பழி என்று உலகம் கூறும்.
வசையிலா வண்பயன் குன்றும் இசை இலா யாக்கை பொறுத்த நிலம்.
புகழ் இல்லா வெற்றுடல் கொண்ட மனிதரைச் சுமக்கும் இப்பூமி. விளைச்சல் என்னும் பயனில்லாது வளம் குன்றிப் போய்விடும்.
வசையொழிய வாழ்வாரே வாழ்வார் இசையொழிய வாழ்வாரே வாழாதவர்.
ஒருவர் தம்மீது பழி வராமல் வாழ்கின்றவரே உயிர் வாழ்பவர் ஆவார். புகழ் இல்லாமல் வாழ்கின்றவரோ உயிர் வாழாதவர் ஆவார்.